அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 9 முதல் 12 மாதம் வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம என்ன உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதற்கு முன்னாடி உள்ள வீடியோவில் 6 முதல் 9 மாதம் வரை உள்ள குழந்தைங்களுக்கு என்ன உணவு கொடுக்கணுங்கிறத சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம இனி 9 மாத குழந்தைக்கு என்ன கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். தாய்ப்பாலை கண்டிப்பாக தொடரணும், சரிங்களா? இட்லி அல்லைன்னா தோசை வீட்டில் செய்த சாம்பாரோட 1 முதல் 2 வரை கொடுக்கலாம். அதுக்கடுத்ததா காய், கீரை, பருப்பு, எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் அரை ஸ்பூன் கொடுக்கலாம். இல்லைன்னா 1 ஸ்பூன் வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். பழம் 1, அப்படி இல்லைன்னா அரை முட்டை. முதலில் மஞ்சள் கரு பார்த்தீங்களா, அதை கொடுக்கணும். அதற்கு அடுத்ததா வெள்ளைக்கரு கொடுக்கணும், சரிங்களா? ஒரு வயசுக்கு அப்புறம் கொடுக்கறது நல்லது வெள்ளைக்கரு முழு முட்டை. 4 முதல் 5 துண்டு மாமிசம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா 30 கிராம் மீன் கொடுக்கலாம். இது எல்லாமே ஒரே நாள்ல கொடுக்க சொல்ல, ஒவ்வொரு நாளும் கொடுக்கலாம், சரிங்களா? வேக வைத்த பருப்பு, தானிய வகைகள் கொடுக்கணும். தானாக சாப்பிட செய்யவும் தூய்மையான குடிநீர் கொடுக்கணும். எந்த வகையாக பழமா இருந்தாலும் அந்த பழத்தை 6 மாசத்திற்கு அப்புறம் நம்ம பழக்கி குழந்தைங்களை சாப்பிட வச்சு பழக்கிறது நல்லது. எல்லா காலத்திலையும் எல்லா இடத்துலையும் சுலபமா கிடைக்கக்கூடிய ஆப்பிள், பப்பாளி, சப்போட்டா, மாதுளை ரொம்ப நல்லது. ஒவ்வாமை உள்ளவங்க எலுமிச்சை, திராட்சை, ஆரஞ்சு, பூவம்பழம் மற்றும் புளிப்பு மிகுந்த பழங்களை தவிர்க்கலாம், சரிங்களா? இணை உணவு தயாரிக்கும் போது கவனத்துல வச்சுக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேகமாக வளரும் குழந்தையின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துவதில் தானியம் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது, சரிங்களா? தானியத்தை முளை கட்டுவது மிகவும் பலனளிக்கும். தானியத்தை முளைக்கட்டுதலினால் உண்டாகும் அமைலேஸ் சத்து கூட்டு சர்க்கரையை பாலிசாக்கரைட்ஸ் சொல்லுவாங்க, தனி சர்க்கரையாக மாறுது. இந்த அமைலேஸ் சத்து கலந்த மாவு கஞ்சியின் அடர்த்தி குறைவு, மணமும் ருசியும் அதிகம். எனவே குழந்தையால் எளிதில் அதிக அளவு குடிக்க முடியுது, எளிதிலும் ஜீரணமாயிரும். தானிய கலவை கூடுதல் சத்து அளிக்கும். முழு தானியங்கள் மிக சிறந்தது. எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உடைத்த கடலை, பயத்தம் பருப்பு, பாசிப்பருப்பு சொல்லுவாங்க, குழந்தைகளுக்கான இணை உணவு தயாரிப்புகளில் பயன்படுத்துதல் மிக நல்லது. இணை உணவோடு சிறிது எண்ணெய் அல்லது நெய் சேர்த்தால் கூடுதல் சக்தி கிடைக்கும். தயாரிக்கும் போது சுத்தம், சுகாதாரம் கண்டிப்பா கடைபிடிக்கணும். சுத்தமான கிண்ணமா இருக்கணும், ஸ்பூன் நல்ல ஸ்பூனை உபயோகிச்சுக்கணும்.
இணை உணவு ஸ்பூன் வச்சு ஊட்டுங்க, கை வச்சு ஊட்டாதீங்க. சரிங்களா? சாப்பாடு ஊட்டும் போது கை வச்சு ஊட்டுங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.